ஓரளவுக்கு ஒரு பக்கம் இடி மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி தமிழனுக்கு திருமண பக்கம் எல்லாம் அடி காவேரியில தண்ணியை கேட்டா கர்நாடகாக்காரன் அடிக்கிறான் பாலாத்துல தண்ணியை கேட்டா ஆந்திராக்காரன் அடிக்கிறான் முல்லப்பெரியார்ல தண்ணியை கேட்டா இந்த கேரளாக்காரன் காராட்டிக்கிறான் தமிழ்நாட்டுல இனிமே வாழவே முடியாது போல இது போதாதுன்னு மீத்தேன் கெயில் பைப் லைன் நியூட்ரினோன்னு இப்போ மீத்தன் திட்டத்தோட பேரை மாத்தி ஹைட்ரோ கார்பன் திட்டம்னு தமிழர்களோட வாழ்வாதாரத்தை அழிக்கிற முயற்சியில இப்ப ஈடுபட்டு இருக்காங்க தமிழ்நாட்டை சுடுகாடாக்காம விட மாட்டாங்க போல கேட்டா நாட்டோட வளர்ச்சி வேலை வாய்ப்பு ஏன்யா சுடுகாட்டுல என்ன வெட்டியா வேலையா கொடுக்க போறீங்க இந்த மீத்தன் திட்டத்தை முத முத கொண்டு வந்தது காங்கிரசும் திமுகவும் ஐம்பது வருஷமா கெடுத்தது யாரு இந்த துரோகத்தை செய்தது யாரு அவங்க செய்தது துரோகம்

This decision, the ban on fracking, is general and absolute. It applies to research and exploitation of conventional and non conventional hydrocarbons the law of 13 july 2011 is now judicially unassailable. Hey. germany's coalition government agreed to ban fracking for shale gas indefinitely this week. a well, new york governor, andrew cuomo, has announced that his administration will ban fracking in new york state. the governor's office is citing health risks as a reason. oklahoma state Methane gas, hydraulic fracking used in the world, it is a very good thing. For a swarm of small earthquakes in Oklahoma, the state has ordered oil drillers today to reduce the amount of wastewater that they inject into the ground during a process known as fracking. In the last year, Obama was in the methane.

இதுக்கு ஆதாரம் வேணுமா ஒரு நாடு நன்றாக இருக்க வேண்டுமானால் ஒரு மாநிலம் தியாகம் செய்ய வேண்டும் ஒரு மாநிலம் நன்றாக இருக்க வேண்டுமானால் மாவட்டம் தியாகம் செய்ய வேண்டும் மாவட்டம் நன்றாக இருக்க வேண்டுமானால் ஒரு கிராமம் தியாகம் செய்ய வேண்டும் கிராமத்தின் நன்மைக்காக தனி மனிதன் தியாகம் செய்ய வேண்டும் என்பது முதுமொழி மீத்தேன் திட்டத்தினால நீராதாரம் பாதிக்கப்பட்டு வறட்சி ஏற்படும் மற்றும் கேன்சர் சுவாச கோளாறு கிட்னி ஃபெயிலியர் ஹார்மோன் ட்ரபிள் இப்படி பல வியாதிகள் ஏற்பட்டு மொத்தத்தில் அந்த பகுதியே வாழறதுக்கு தகுதி இல்லாத ஒரு இடமா மாறிடும் மக்களின் வாழ்வாதாரத்தையே அளிக்கும் இந்த வளர்ச்சிகள் யாருக்காக